லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் கேட்டது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் என்பதற்காக eka sloki sundharakandam. இந்த ஸ்லோகத்தினை தொடர்ந்து கேட்டு வந்தால் வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், அவமானங்கள் ஆகியவையெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். நாளை மாசி மாத மௌனி அமாவாசையிலிருந்து அனைவரும் இந்த ஸ்லோகத்தினை கேட்டு அனைவரின் கஷ்டங்களும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். அஸ்ய ஸ்ரீ ஹனுமான் அனுக்கிரக பலாத் தீர்ணாம் புதிர்லீலயா லங்காம் பிராப்ய நிசாம்ய ராமதயிதாம் பங்க்த்வா வனம் ராட்சசான் அக்ஷாதீன் வினிஹத்ய வீக்ஷ்ய தசகம் தக்த்வா புரீம் தாம் புனக் தீர்ணாப்தி கபிபிர்யுதே யமனமத்தம் ராமச்சந்திரம் பஜே.